Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், இந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடிகை பிந்து கோஷ். நடிகை பிந்து கோஷ் அம்மா அவர்களுடைய நினைவில் என்றும் அழியாது. மக்களை சிரிக்க வைத்த ஒரு அற்புதமான நடிகை இன்று நம்முடன் இல்லை அப்படின்னாலும் அவங்களுடைய நினைவு என்றென்றும் இருக்கும்னு சொல்லி அவங்க நினைவுக்குள்ள போகலாம். வாங்க, அவங்க நினைவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்திலும் கட்டாயப்படுத்தல. இது யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல. நம்பிக்கை உரியவர்களுக்கு நம்பிக்கை, நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு இது ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி. திரையில் ஜொலிச்ச நட்சத்திரங்கள் இன்றும் ஜொலிக்க இது ஒரு அற்புதமான தளமாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த நிகழ்வை தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். வாங்க நிகழ்வுக்குள்ள போகலாம். நடிகை பிந்து கோஷ் அவர்களுடைய ஆன்மா இருக்கா? ஹாய் வணக்கம். நடிகை பிந்து கோஷ், உங்களுடைய ஆன்மா இருக்கா? விமலா என்கின்ற நடிகை பிந்து கோஷ் அவர்களுடைய ஆன்மா இருக்கா? உங்கள் குரல் ஒலிக்கட்டும். விமலா என்கின்ற நடிகை பிந்து கோஷ் அவர்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய ஆன்மா இப்போ எங்கே இருக்கு? ஆன்ம உலகம் சென்றதா இல்லை உங்கள் இல்லத்தில் இருக்கா? உங்களுடைய ஆன்மா இப்போ எங்கே இருக்கு? உங்கள் குரல் ஒலிக்கட்டும். உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? உங்களுடைய ஆன்மாவை அழைப்பதற்கு யாராவது வந்தாங்களா? தூதர்கள் யாராவது வந்தாங்களா? உங்களுடைய ஆன்மாவை அழைப்பதற்கு தூதர்கள் யாராவது வந்தாங்களா? உங்கள் ஆன்மா யார் மீதாவது கோபமாக இருக்கா? உங்கள் ஆன்மா யார் மீதாவது கோபம்?
உங்கள் குடும்பத்தார், உங்கள் அன்பு குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அன்பு குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்கள் பிள்ளைகளுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்கள் அன்பு குடும்பத்தாருக்கும் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருக்கா? சாஸ்திரம் சம்பிரதாயங்கள் இன்னும் ஏதாவது உங்களுக்கு செய்யணுமா? ஏதாவது குறைபாடுகள் இருக்கா? உங்களுடைய குறைகள் குரல் ஒலிக்கட்டும். உங்களுக்கு ஏதாவது குறைகள் உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருக்கா? உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும் கம்பீரமாக. உங்கள் பிந்து கோஸ் அம்மா அவர்களுடைய குரல் ஒலிக்கட்டும். அந்த குரலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருக்கா? இடையில் பேசும் ஆட்டுமா ஆத்மா வழிவிட்டு பிந்து கோஸ் அம்மாவை பேச வைத்தால் நன்றாக இருக்கும் என்று நாங்கள் கருதுகிறோம். கண்டிப்பாக அவங்க உங்களை பேச விடாமல் தடுத்து பேசும் அந்த ஆண் குரல் ஆத்மா யார்? உங்களை பேச விடாமல் தடுத்து பேசக்கூடிய அந்த ஆண் குரல் ஆத்மா யார்?
This
உங்களுடைய கடைசி ஆசை என்ன? இறுதி ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? இறுதியாக நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயம் என்னவாக இருக்கும்? என்ன ஒரு ஆசை உங்களுக்கு இறுதியாக? நீங்கள் யார் நீங்கள் யார்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறீங்க? நடிகை பிந்து கோஷ் அவர்கள் பேச ஆசைப்படக்கூடிய நபர் யார்? நடிகை பிந்து கோஷ் அவர்கள் பேச ஆசைப்படக்கூடிய நபர் யார்? யார்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறீங்க? இறுதியாக நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயம் என்ன? இது நடந்தால் நல்லா இருக்கும். இந்த உங்களுடைய ஆசையை பதிவு. உங்களுடைய இறப்பை உங்கள் ஆத்மா ஏற்றுக்கொண்டதா? உங்களுடைய இறப்பை உங்களுடைய உங்களுடைய முன்னோர்களை சந்தித்தீர்களா? முன்னோர்களின் ஆத்மாக்களை சந்தித்தீர்களா? உங்களுடைய முன்னோர்கள் ஆத்மாக்களை சந்தித்தீர்களா? நீங்கள் இறப்பதற்கு முன்னாடி உங்கள் உடலில் இருந்த அந்த வலிகள் உங்கள் ஆத்ம உடலுக்கும் இருக்கா? அந்த வலிகள் உங்களுடைய ஆத் ஆத்மூலகத்தில் இருக்கும் கழுகை பற்றி உங்களால் சொல்ல முடியுமா? ஆத்மூலகத்தில் இருக்கும் கழுகை பற்றி உங்களால் சொல்ல முடியுமா? ஆத்மூலகத்தில் உங்கள் ஆத்மூலகத்தில் நாம் இறந்து எத்தனை நாட்கள் கழித்து பாவக்கணக்குகள் சமர்ப்பிக்கப்படுது, பாவக்கணக்குகள் கேட்கப்படுது? நம்ம இறந்து எத்தனை நாட்கள் கழித்து பாவக்கணக்கு ஆத்மூலகத்தில் கேட்கப்படுது? பாவக்கணக்கை எப்படி நிவர்த்தி பண்ணுவது? நீங்கள் ஏதாவது மக்களுக்கும் உங்கள் ரசிகர்களுக்கும் சொல்ல ஆசைப்படுறீங்களா? உங்களோட நடித்த நடிகர் நடிகர்களுக்கு ஏதாவது சொல்ல முடியுமா? நீங்கள் இறுதியாக ரசிகர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்கள் மனதில் வாழும் ரசிகர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? பல பேரை சிரிக்க வைத்து சந்தோஷத்தில் ஆழ்த்திய உங்கள் உள்ளம் என்றும் ரசிகர்கள் உள்ளத்தில் வாழும் அப்படிங்கிறதுனால அன்பு ரசிகர்களுக்கு உங்களுடைய பிரியா விடை. நன்றி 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 நன்றி. உங்களிடமிருந்து பிரியா விடை பெற்று பெறுகிறோம். மீண்டும் உங்களுடன் பேச வாய்ப்பு கிடைத்தால் அது என் பாக்கியம். ரசிகர்கள் உங்களுடைய குரலை கேட்டதில் எனக்கு மகிழ்ச்சி. நன்றிகள் கூறி விடைபெறுகிறோம். விடைத்தாருங்கள். அன்பு விடைத்தாருங்கள். ரசிகர்களுக்கும் எனக்கும் இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்க அனைத்து உள்ளங்களுக்கும் உங்களுடைய ஆசையை கொடுத்து விடைபெறுங்க. நன்றி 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 நன்றி. வணக்கம் மக்களை, மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.